ஒரு லைக் பண்ணிட்டு I like இட்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சிட்டி ஆஃப் அஸ்லான். அஸ்லான்ங்கிறது ஒரு பெரிய மர்மமான நகரம். இது அஸ்டெக் மக்களோட பூர்வீக இடமா சொல்லப்படுது. இது ஒருவேளை உண்மையிலேயே இருந்ததா இல்ல ஒரு கற்பனையான இடமானு இன்னைக்கு வரைக்கும் விவாதம் நடந்துட்டு இருக்கு. அஸ்டெக் மக்கள் முதன் முதல்ல இங்கதான் தோன்றினாங்கன்னு நம்புறாங்க. இந்த வார்த்தைக்கு வெள்ளை இடம் அல்லது நீர்க்கோழிகளின் இடம்னு அர்த்தம். அஸ்லான் ஒரு பெரிய ஏரிக்கு நடுவுல இருந்ததா சொல்லப்படுது. இந்த நகரம் எல்லா செல்வமும் நிறைஞ்ச ஒரு சொர்க்கமா இருந்திருக்கு. இதுல என்ன மர்மம்னா, Aztlan நகரம் எங்க இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் உறுதியா கண்டுபிடிக்க முடியல. சில ஆய்வாளர்கள் மெக்சிகோவுல இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு உறுதியான ஆதாரம் இல்ல. சில ஆராய்ச்சியாளர்கள் அஸ்லான் ஒரு உண்மையான இடமா இருக்க வாய்ப்பில்லைன்னு சொல்றாங்க. இது அஸ்டெக் மக்களோட ஒரு புராண கதையா இருக்கலாம். அவங்க தாங்கள் உயர்ந்த இடத்துல இருந்து வந்தவங்கன்னு காட்டுறதுக்கு இப்படி ஒரு கதையை உருவாக்கி இருக்கலாம்னு சொல்றாங்க. அஸ்டெக் புராண கதைகள் அஸ்லான் நகரத்தை விட்டு வெளியே வந்து ஒரு பெரிய பயணம் செஞ்சதா சொல்லுது. இந்த பயணத்தோட கடைசி இலக்கு மெக்சிகோ நகரத்துல இருக்கிற ஒரு பெரிய ஏரிக்குள்ள ஒரு காக்டஸ் செடி மேல ஒரு பாம்பு பிடிச்ச ஈகிள் பறவை இருக்கிற இடம்தான். அந்த இடத்துலதான் அவங்க தெனோச்சிட்லான்ங்கிற நகரத்தை உருவாக்குனாங்க. இது மெக்சிகோவோட தேசிய கொடியில கூட இருக்கு. அஸ்டெக் மன்னர் மொக்டெசுமா ஒன் அஸ்லான் நகரத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குழுவை அனுப்புனாரு. ஆனா அவங்களாலையும் அந்த நகரத்தை கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி பல பயணங்கள் அஸ்லான் நகரத்தை கண்டுபிடிக்க மேற்கொள்ளப்பட்டாலும் இதுவரைக்கும் எந்த ஒரு உறுதியான பதிலும் கிடைக்கல. ஒரு சில ஆய்வாளர்கள் அஸ்லான் மெக்சிகோவோட மேற்கு கடற்கரையில இருக்கலாம்னு சொல்றாங்க. அங்க நயாரிட் மாகாணத்துல அஸ்லான்கிற பேர் கொண்ட ஒரு இடம் இருக்கு. அதுல அஸ்டெக் மக்கள் அங்க வாழ்ந்திருக்கலாம்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனா இதுக்கு எந்த உறுதியான ஆதாரமும் இல்ல. இன்னொரு கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, அஸ்லான் மெக்சிகோவோட வடக்குல அல்லது அமெரிக்காவோட தென்மேற்குல இருந்திருக்கலாம்னு சொல்லுது. அந்த பகுதிகளில் அஸ்டெக் மக்களுக்கு முந்தைய நாகரிகங்களோட இடிபாடுகள் கிடைச்சிருக்கு. அதனால இது அஸ்லான் நகரமா இருக்கலாம்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அஸ்லான் நகரத்தை பத்தி பல புராண கதைகள் இருக்கு. அந்த கதைகள்ல அஸ்லான் நகரம் ஒரு பெரிய வெள்ளத்துல மூழ்கியதா சொல்றாங்க. இந்த நகரம் ஒருவேளை அட்லாண்டிக் பெருங்கடலோட ஒரு பகுதியா இருந்திருக்கலாம்னு சில மர்ம கோட்பாடுகள் இருக்கு. ஆனா அட்லாண்டிக் பெருங்கடலுக்கும் அஸ்டெக் மக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்ல. அதனால இது ஒரு கட்டுக்கதைன்னு உறுதியா சொல்றாங்க. அஸ்லான் நகரம் அஸ்டெக் மக்களோட அடையாளமா இருந்துச்சு. ஒருவேளை அவங்க தங்களோட சொந்த இடத்தை விட்டு வெளியேறினது ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வா இருந்திருக்கலாம். இதை ஒரு புராண கதையா மாத்தி ஒரு பெரிய நகர்வுக்கான காரணத்தை சொல்லியிருக்கலாம். மொத்தத்துல அஸ்லான் நகரம் ஒரு பெரிய மர்மம். இது உண்மையான இடமா இருக்கலாம். ஆனா இதுவரைக்குமே அது கண்டுபிடிக்கப்படல.